பாலிவுட் நடிகை கேட்ரினா கைஃபை பிரிஞ்ச நடிகர் ரன்பிர் கபூரும் ஸ்ருதி ஹாசனும் காதலிக்கிறதா பிரபல ஆங்கில நாளிதழ் ஒண்ணு செய்தி வெளியிட்டிருக்கு. பாலிவுட் நடிகர் ரன்பிர் கபூரை நடிகை கேட்ரினா கைஃபை காதலிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து லிவ் இன் முறைப்படி வாழ்ந்துட்டும் வந்தாங்க. சீக்கிரமாவே மேரேஜ் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பிரிஞ்சுட்டாங்க. இதுக்கப்புறம் ரன்ஃபீர் வீட்டை காலி செஞ்சுட்டு கிளம்புனாரு. ரன்ஃபீர் கேட்ரினா காதல நடிகை தீபிகா படுகோனே அத்துட்டாங்க அப்படின்னு பாலிவுட்ல பேசப்பட்டிருந்துச்சு. பட் தீபிகாவும் ரன்பீரும் காதலிச்சிட்டு இருந்தப்போ இடையே வந்தாங்க கேட்ரினா. அதனால தீபிகா கேட்ரினாவை பழி வாங்கி விட்டதா சொல்லப்படுது. ரன்ஃபீர் கபூரும் ஸ்ருதி ஹாசனும் சேர்ந்து ஒரு விளம்பர படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த விளம்பர படத்தை பார்த்தவங்க எல்லாமே வாவ், இந்த ஜோடி சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விளம்பர படத்துல நடிச்சப்போ ரன்பிர் கபூருக்கும் ஸ்ருதி ஹாசனுக்கும் இடையே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிட்டு காதலா மாறிடுச்சான். விளம்பர படத்துல நடிச்சு முடிச்ச பிறகு ரெண்டு பேரும் டச்ல இருந்தாங்களாம். கேட்ரினாவை பிரிஞ்ச ரன்ஃபீர் அடுத்த காதலை கண்டுபிடிச்சிட்டாரு. இது உண்மையா அப்படின்றத shruti haasan தான் உறுதி செய்யணும். இந்த நிலையில பாலிவுட்ல இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்றாங்களாம் விபரம் தெரிஞ்சவங்க.